வணக்கம் நண்பர்களே. பீகார் சட்டமன்ற தேர்தல் இன்று தொடங்குகிறது. அடுத்த கட்டமாக பதினொன்றாம் தேதி நடக்கிறது. பீகார் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி பேசக்கூடிய இரண்டு விஷயங்கள். ஒன்று, எஸ்ஐஆர் சார் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது வாக்கு இப்போ வந்து வாக்காளர்கள் தனக்கு தோதான வாக்காளர்களை மட்டும் வச்சுட்டு மீதியெல்லாம் நீக்கிட்டாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு பீகார் மேலேயும் இருந்துட்டு இருக்கு. இன்னொன்று, modi பேசின ஒரு விஷயம், பீகாரிகளை தமிழ்நாட்டில் திமுக ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை பீகார் பிரச்சாரத்தில் பேசி அது ஒரு பேரலையாக அங்கே உருவாயிருக்கு. இது ஒரு பக்கம் தமிழ்நாட்டுக்குள்ள மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் பீகாரில் எந்த மாதிரி தேர்தல் நடந்துட்டுருக்கு, எப்படியான வெற்றி வாய்ப்பு இருக்குது, இப்போ இருக்கக்கூடிய அரசு எப்படிப்பட்டதாக இருக்குது, அதிலிருந்து மாற்று எப்படி வரும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் இல்லாமல் இந்த எஸ்ஐஆர் திருத்தம் தமிழ்நாட்டிலையும் இப்போ அமல்படுத்துகிறாங்க. இன்னொரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே அதை மாறுறதுங்கிறது என்னென்னா, இந்த நிமிஷத்தோட நம்மளோட வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இல்லைன்னு தான் அர்த்தம். இனி புது வாக்காளர் பட்டியலுங்கிறதுல வந்து புதுசாக சொல்கிறதுல புத்தம் புதுசாக உருவாகிறது. அதில் நீங்கள் வந்து அந்த படிவத்தை மட்டும் ஃபில்லப் பண்ணி தள்ளினா உங்கள் பேர் அதில் இடம்பெறாது அப்படிங்கிற ஒரு திருத்தத்தை கொண்டு வர்றாங்க. இது ஒரு மூணு மாத காலத்தில் எப்படி சாத்தியம்னு தெரியல. இதுக்கு பின்னாடி இந்த பீகாரத்தை ஒரு முன்மாதிரியான ஒரு தேர்தலாக அரசியல் நோக்கர்கள் கணிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த விஷயங்களை பேசுவதற்காக நண்பர் கணேஷ் அவர்களை வர வச்சிருக்கோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ பீகார் நீங்கள் வடநாடு அரசியலை பற்றி கொஞ்சம் நல்லாவே விரிவாக பார்ப்பீங்க.
பீகார் தேர்தலுங்கிறது எப்பயுமே களை கட்டக்கூடிய ஒரு விஷயம். எப்படின்னா, இன்றைக்கி நம்ம வந்து பொதுவாகவே பீகார் அப்படிங்கிறது ஒரு பின்தங்கிய மாநிலங்கிற அடிப்படையில் நிறைய விஷயங்களை பற்றி நம்ம வந்து பார்க்குறோம், படிக்கிறோம் நம்ம. ஆனால் முதன் முறையாக பீகார் தேர்தலில் தான் வாக்குச்சாவடிகளை கைப்பற்றுவதை ஒரு துணிச்சலாக ஒரு பத்திரிகையாளர் போய் அதை வீடியோவாக பதிவு பண்ணி வெளியிட்டது முதன் முறையாக பீகார் தேர்தலில் தான் அது நடந்தது. பல்வேறு மாநிலங்களில் இந்த வாக்குச்சாவடிகளை கைப்பற்றுவதுங்கிறது நடந்திருக்கும். அங்கே தான் முதல்ல நளினி சிங்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் தான் முத முதல்ல வெளியிட்டு, அவங்க வந்து இந்த பிரபல பத்திரிகையாளர் அருண் சோரியுடைய சகோதரி, இதுதான் முத முதல்ல வெளியிட்டது. அது மட்டும் இல்லை, ஐம்பத்தி நான்கு மக்களவை தொகுதிகளாக கொண்டுதான் இருந்த மாநிலம் அது.
பீகார்.
இப்போ நாற்பது மக்களவை, ஜார்க்கண்ட் பிரிஞ்ச பிறகு இப்போ நாற்பது மக்களவை தொகுதிகள், ஒரு முக்கியமான ஒரு மாநிலம்.
ஓ,
இன்னும் சொல்லப்போனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்ததுக்கு காரணமான தேர்தல் முடிவுகளில் பீகாருடைய முடிவுகளும் ஒன்று.
பீகார்
அதனால் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
முக்கியமான
அதனால தான் நமக்கு இந்த சாருங்கிறது அங்கே முதல்ல நடந்தது நமக்கு ரொம்ப முக்கியமானதாக மாறுது. அந்த சார்னால என்னெல்லாம் பாதிப்புகள் வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
அங்கே
நமக்கு என்ன பிரச்சனைன்னா, இந்த சாருங்கிறது நல்ல விஷயம் அப்படின்னு அவங்க சொல்கிறத நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா எப்பயுமே ஒரு வாக்காளர் பட்டியல் திருத்த வேணும். அது இது வந்து கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி புதிய பட்டியலை உருவாக்குவது. ஏற்கனவே என்ன பண்ணுவாங்கன்னா பட்டியலை வெளியிடுவாங்க, அதில் இல்லாதவங்கெல்லாம் வந்து சேர்ந்துக்குவாங்க,
திருத்தம் செய்வாங்கம்மா, உள்ள சேர்த்துவாங்க, நீக்குவாங்க, இதை தான் பண்ணுவாங்க.
அவ்வளோதான்.
இது அப்படி இல்லை, டோட்டலாகவே
இது அப்படி இல்லை, ஒரு புதிய பட்டியல் அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் வந்து இதில் அதே மாதிரி நம்முடைய தேர்தல் அதிகாரி சொன்னதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் சொன்னது தான், படிவத்தை நிரப்பி தராவிட்டால்
அவங்க வாக்காளர் பட்டியலில் இடம் பெற மாட்டாங்க.
இடம் பெற மாட்டாங்க. சரி, யார் யாரை நீக்கியிருக்கீங்க அப்படிங்கிறது எப்படி தெரியும்?
எல்லாருமே நீக்கியாச்சு
நீக்கியாச்சு. இல்லை, நான் சொல்கிறது புதுசாக வெளியிட்டாச்சு. அப்போ யார் யாரை நீக்கியிருக்கீங்க அப்படின்னு எப் எப்படி தெரியும் அப்படின்னா, இதுதான் பீகாரில் பிரச்சனையாக மாறின விஷயம்.
அப்படிங்கிறது எப்படி தெரியும்? ம்
அது யார் யாரை நீக்கிறீங்க, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இடம் பெறவில்லை அப்படின்னா அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் யார், ஏன் நீக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
அப்படிங்கிறத குற்றச்சாட்டு.
அதை இது வரைக்கும் தரல. பிரச்சனை இங்கே தான் வருது.
ம் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே,
நீங்கள் அது நல்ல விஷயம் தானே, ஆ இல்லை அது நல்ல விஷயம் தானே, அது பண்ணுனா என்ன, எல்லாம் கரெக்டு. நீங்கள் பண்ணுனீங்கல்ல, அதில் இது என்ன அப்படின்னு கேட்டால் அதற்கு பதில் இல்லைங்கிறது நமக்கு சந்தேகத்துக்கு வருது. அதனால தான் இன்றைக்கி தமிழ்நாட்டை இதுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு இன்னைக்கு கிளம்பி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம இது வந்து தேர்தல் முடிவுகளை பாதிக்குமா? இதுதான் நம்ம முன்னாடி உடனடியாக வரக்கூடிய இது. யாருக்கு சாதகமாக திருத்தப்படுதோ தேர்தல் முடிவுகளும் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு தான் பொதுவான குற்றச்சாட்டாக வருது.
பொதுவான கருத்து வருது.
இப்போ நீங்கள் பீகார் தேர்தலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், கடந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் என்ன மாதிரியான வாக்கு நிலைமை இருந்தது அப்படின்னு சொன்னால், இரண்டு அணிகளுக்கும் இடையில, அதாவது ராஷ்டிரிய ஜனதாதளம் தலைமையிலான இந்தியா கூட்டணி அங்கே, ஐக்கிய ஜனதாதளம் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி, அதான் அங்கே உள்ள நிலைமை.
ம் ம்
கடந்த தேர்தலையும் கிட்டத்தட்ட அணி இந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு கட்சி அங்கே இல்லாமல் இருந்தது, ஒரு கட்சி இங்கே, இதுதான். ஆனால் பெரிய கட்சி இரண்டு கட்சிகளும் அங்கே அப்படியே இருக்கு.
மாறி இருக்கு, அப்படியே தான் இருக்கு. ம் ம் ம்
அதில் அதில் முப்பத்தி ஏழு புள்ளி இரண்டு ஆறு விழுக்காடு வாக்குகளை வாங்கின தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே ஆட்சிக்கு வந்து முப்பத்தி ஏழு புள்ளி இரண்டு ஆறு. எதிர்கட்சி கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு புள்ளி இரண்டு மூணு.
ஓஹோ, பாயிண்ட்டு ஒரு டூ ஃபைவ்.
அதாவது ஆமாம், பாயிண்ட் ஜீரோ த்ரீ தான் வித்தியாசம் ரெண்டு அணிகளுக்கும் இடையில உள்ள வித்தியாசம்.
ம் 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 ம்
நூற்றி இருபத்தஞ்சு இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி வாங்குது, இந்தியா கூட்டணி நூற்றி பத்து இடங்களை வாங்குது. இவ்வளவுதான். பெரும்பாலான கருத்து கணிப்புகள் இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும்னு சொன்னதுதான்.
ஜெயிக்கும்னு இருந்தது அங்கே இருந்த நிலைமை.
இப்போ இங்கே தான் அந்த கேள்வி வருது. அப்போ நீங்கள் வாக்காளர் பட்டியலில் பண்ணின
கோளாறு
முறைகேடு தான் இந்த வெற்றியை தருது அப்படின்னு சொல்லி சொன்னது.
ம்
இது ஒரு நிலைமை ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த நிலைமை.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம வந்து இந்த முறைகேடுகளை தாண்டி இந்த வெற்றி வாய்ப்பு தோல்விங்கிறத பற்றி யோசித்தோம் அப்படின்னு சொன்னால், கடந்த முறை அவர்களோடு இல்லாத சிராக் பாஸ்வானுடைய கட்சி, இந்த முன்னால் ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன், அவருடைய கட்சி இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியோடு இணைஞ்சு நிற்குது. இன்னைக்கு அவர்களோடு இருந்த அந்த முகேஷ் சகானின்னு சொல்லி ஒரு தலைவர், அவருடைய கட்சி விஐபின்னு சொல்கிறாங்க, அந்த கட்சி இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் வந்திருக்கு.
ம் ம் ஓஹோ. ம் மாற்றம்.
இதுதான் அங்கே உள்ள சின்ன மாற்றம். இது இந்த மாற்றத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்ககிட்ட ஒரு அஞ்சு பர்சன்ட் அப்படியே தேசிய ஜனநாயக கூட்டணி போகுமா, இவர் வச்சிருந்த ரெண்டு பர்சன்ட் இங்கே வருமா, இதெல்லாம் ஒரு கணக்கு.
ம் அங்கே போமா.
இது என்னன்னா, இந்த முகேஷ் சகானிக்கு வந்து இவங்க கட்சிக்கு வெறும் பதினஞ்சு சீட்டு தான் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் ஜெயிச்சா இவர் துணை முதல்வர்னு அறிவிச்சிருக்காங்க.
ம் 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 ம்
இந்த அறிவிப்பு அந்த பக்கம்லாம் எதுவும் இல்லை.
இல்லை.
இதுதான் பொதுவாக இப்போ நான் வந்து அங்கே ஒரு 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 ஐந்து ஆறு முறை அந்த மாநிலத்துக்கு போயிருக்கேன். ஆனால் ரொம்ப முன்னாடி போயிருக்கேன். என்னோட பணியாற்றினவங்க இன்றைக்கி அங்கே இருக்காங்க, நண்பர்கள் அங்கே இருக்காங்க. அவங்ககிட்ட பேசும்போது என்னென்னா, பகுதி வாரியாக அங்கே வேறு வேறு மாதிரியான நிலைமையை சொல்கிறாங்க. இப்போ என்னுடைய நண்பர் ஒருத்தர் சிவான் மா மாவட்டத்தில் இருக்கார்.
ம்
அவர்கிட்ட கேட்டோம் அப்படின்னு சொன்னால், போன முறையோட இந்த முறை அதிகமாக ஜெயிக்கும் இந்தியா கூட்டணிங்கிறாரு.
ம் சரி.
மொத்தம் பத்து தொகுதியில் போன முறை எட்டு தொகுதி இந்தியா கூட்டணி, இரண்டு தொகுதி bjp. இந்த முறை எட்டை விட அதிகங்கிறார் அவர். அவர் சொல்லும்போது தர்பங்கா மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் கேட்கும்போது அவர் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாய்ப்பு அதிகம், ஏன்னா சிராக் பாஸ்வான் இந்த பக்கம் வந்திருக்காரு.
ஓஹோ.
இப்போ நம்ம கேட்கும்போது
மாறுதல் கிடைக்குது. ம் மாறுபாடு.
பகுதி வாரியாக அவங்க வந்து கணக்கை வந்து சொல்கிறாங்க.
ம்
இந்த கட்சி எந்த கூட்டணி ஜெயிக்குங்கிறத தாண்டி அங்கே நம்முடைய நண்பர் ஒருத்தர், இந்த தொடர்ந்து அரசியலை வந்து தொடர்ந்து பார்வையிடுற ஒருத்தர், அவர் ஒரு சுவாரஸ்யமாக ஒரு விஷயம் சொன்னார். என்னென்னா, ஜெயிக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணியோ இல்லை இந்தியா கூட்டணியோ எதுவாக இருந்தாலும் ஒரு மூன்று கட்சிகளுடைய ஸ்ட்ரைக் ரேட்டு முக்கியம் அப்படிங்கிறாரு.
ஓஹோ.
மூணு கட்சி சின்ன கட்சியை சொல்றாரு அவர். ஒன்று வந்து இந்த சிராக் பாஸ்வானுடைய லோக் ஜன்சக்தி, ரெண்டாவது இந்த சிபிஐ மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், இந்த நக்சல் பாரிகளாக இருந்து மெயின் ஸ்ட்ரீமுக்கு வந்த அவங்க, அடுத்து இந்த விஐபி இந்த முகேஷ் சகானி கட்சி, இவங்களுடைய ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப முக்கியம் அப்படி அப்படிங்கிறாங்க.
ம் ம் இந்த வந்தவங்க, ஜனநாயக பாதைக்கு வந்தவங்க. ம் ம்
என்ன ஏன் சொல்கிறாங்கன்னா, அஞ்சு சீட்டு கொடுத்த போது இந்த சிராக் பாஸ்வான் கட்சிக்கு அஞ்சில் அஞ்சையும் ஜெயிச்சிட்டாரு மக்களவைத் தேர்தலில் அவங்க.
ஓஹோ. ம்
அடுத்து வந்து இந்த சிபிஐ எம்எல் வந்து மூணு தொகுதி கொடுத்தல ரெண்டு தொகுதியை ஜெயிச்சிருக்கு.
ம் ம்
இந்த கூட்டணியில் வேற யாருக்கு இப்படி ஒரு வெற்றி கிடைக்கல. அதே மாதிரி இந்த விஐபியை பற்றி சொல்கிறாங்க. இப்போ இந்த மூன்று கட்சிகளுக்குமான ஸ்ட்ரைக் ரேட்டு ஏன் சொல்கிறாங்கன்னா, யார் ஆட்சி அமைக்கிறதுங்கிறது தீர்மானிக்கிறது இவங்களா இருப்பாங்க.
இவங்களோட
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைச்சா கூட சிராக் பாஸ்வானுடைய ஆதரவு முக்கியமாக இருக்கும்.
ம்
ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சா இந்த இரண்டு கட்சிகளுடைய ஆதரவு முக்கியமாக இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆதரவு முக்கியமாக.
இது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயமா நமக்கு வந்து இருக்கு பொதுவாக இது.
ம் ம்
ஏன்னா இந்த சிறிய கட்சிகள் தனியாக நின்னா ஜெயிக்க மாட்டாங்க. ஒரு கூட்டணின்னு வரும்போது இவங்களுடைய ஸ்ட்ரைக் ரேட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம் ம் சொல்கிறேன்.
அதனால் கிட்டத்தட்ட இரண்டு அணிகளும் ஒரு சமமான ஒரு தளத்தில் இருந்து தான் இன்னைக்கு அங்கே நடந்துட்டு இருக்கு. இது என்ன அப்படின்னு சொன்னால், மூன்றாவதாக ஒரு கட்சி அங்கே இருந்தது, இருந்துன்னு சொல்லக்கூடாது, இருக்கு.
ம்
அதான் நம்ம பிரசாந்த் கிஷோருடைய கட்சி. நம்ம இங்கே திமுகவுக்கு வேலை செஞ்சவர் தனி கட்சி ஆரம்பித்து பீகாரில் ஆட்சியை பிடிக்க போகிறோன்னு அறிவித்து அங்கே வேலை செஞ்சிரு ஜன் சுராஜ் பார்ட்டிங்கிறது.
வேலை செஞ்சவர். ம்
தேர்தலுக்கு முந்தைய நாள் வரை, அதாவது அறிவிப்புக்கு முந்தைய நாள் வரைக்கும் அது ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயமா தான் அங்கே இருந்தது. இன்னொன்று என்னென்னா, சமூக வலைத்தளங்களில் அவங்க பெரிய அளவில் இயங்குனாங்க. மாற்று அதுதாங்கிற அளவுக்குலாம் பேச்சுவார்த்தைகள்லாம் அங்கே இருந்தது. ஆனால் அறிவிப்பு வந்து வேட்பாளர் பட்டியெல்லாம் அறிவிக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஏன்னா அந்த அறிவிப்புக்கு முன்னந்த நாள் என்ன சொல்கிறாருன்னா, தேஜஸ்வி யாதவ் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுறது நல்லது, ஏன்னா ஒரு தொகுதியில் நான் போட்டியிட போகிறேன், அவருக்கு எதிராக தோத்துருவாருங்க அப்படின்னு பேசுகிறாரு அவர்.
ம்
அறிவிப்பு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா தேர்தலில் நான் போட்டியிடவில்லைன்னு அறிவிக்கிறார். எங்கேயுமே போட்டியிடல அப்படின்னு அறிவிக்கிறார்.
ம் ம்
ஒன்று, இவங்க அறிவித்த வேட்பாளர் ஆறு வேட்பாளர்களை bjp கடத்திட்டு போயிருது.
ம்
அவங்க நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோங்கிறாங்க. கிட்டத்தட்ட பலூனில் ஊசியை சொருகுனா எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு சுருங்கி போன நிலைமையில வந்து இப்போ என்ன நிலைமைன்னா, ரெண்டு கட்சியிலையும் சீட்டு கிடைக்காதவங்க அங்கே போய் நின்று நிற்கிறாங்க.
ஓட்டு. ம்
அவங்க சில பேர் ஓட்டு வாங்குவாங்க அப்படின்னு சொல்கிற நிலைமை தான் இன்னைக்கு. மூன்று அணிகளாக இருந்த நிலைமை இன்னைக்கு வெறும் இரண்டு அணிகளாக இன்னைக்கு மாறி இருக்கக்கூடிய நிலைமையை நம்ம வந்து அங்கே பார்க்குறோம்.
ம்
நம்ம இந்த இரண்டு அணிகளில் ஏதாவது ஒன்று தான் ஜெயிக்க போகுது.
ம் அப்படி ஒரு பெரிய வித்தியாசம் வந்துடுற மாதிரி இல்லை.
அப் இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை. ஆனால் ஒருவேளை இப்போ இந்த நான் சொன்ன ஒரு பாயிண்ட், ஸ்ட்ரைக் ரேட்டுன்னு சொன்னேன்ல நான், அந்த ஸ்ட்ரைக் ரேட்டு ஒரு வேளை இந்த இவங்க கொடுக்குறது, இந்த சிறிய கட்சிகள் கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரைக் ரேட்டுனால பெரிய கட்சிகளும் ஜெயிச்சாங்கன்னா வேணா வித்தியாசம் இருக்கலாம் அப்படிங்கிறது தான்.
சரி. ம் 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 கொடுக்கறது அப்போ கூட பெரிய வித்தியாசம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
இல்லைங்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் கொஞ்சம் வேற மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட அதுலேயும் பல இடங்கள்ல இதுதான்.
வேற மாதிரி.
நீங்கள் இந்த சிறிய கட்சிகள்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ நீங்கள் இந்த மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட்டுங்கிற கட்சி போன முறை கிட்டத்தட்ட ஒரு மூன்று தொகுதியில் நானூறு ஐநூறு ஓட்டு வித்தியாசத்தில் இழந்திருக்காங்க. இப்போ அவங்க அந்த தொகுதிகளில் கொஞ்சம் இதாக இருக்காங்க.
ம்
இந்த முகேஷ் சகானியை வந்து துணை முதல்வராக ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், அந் அவர் சார்ந்த சமூகத்துடைய வாக்குகள் அப்படியே வந்து விழும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரியான சில விஷயங்கள் அந்த பக்கமும் இருக்குது. அதே மாதிரி சிராக் பாஸ்வானுடைய கட்சி வாக்குகள் போன முறை ஜனதாதளத்துக்கு போகலை, இந்த முறை அப்படியே வரப்போகுதுன்னு சொல்கிறார்.
ம்
ரெண்டு பக்கமுமே இந்த மாதிரியான புதிய காரணங்கள் இருக்குது. நாங்கள் ஜெயிப்போம்னு இரண்டு அணிகளுமே சொல்லிக்கிறதுக்கு புதிய காரணங்கள் அங்கே இருக்குது.
சரி, இங்கே போய் எதுக்கு திமுக பற்றி modi பேசணும்? அங்கே என்ன தமிழர்கள் ஓட்டு ஏதாவது இருக்கா? தமிழர்களுக்கு எதிரான ஓட்டு அவ்வளவு இருக்கா? தமிழர்கள் வெறுப்பு பட்ட மக்கள் அப்படி நிறைஞ்சிருக்கிறாங்களா? modi ஏன் அப்படி அங்கே பேசணும்? இங்கே வந்து அவங்க வந்து திமுகவை தான் பேசுனாங்க, தமிழக மக்களை பேசலன்ட்டு சொல்லி இங்கே இருக்கிற தலைவர்கள் பாஜக தலைவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. திமுக அப்படின்னா திமுக அரசை சொல்கிறது, திமுக அரசுன்னா யாருன்னா மக்களை சொல்கிறது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு சொல்கிறது, அது தமிழக அரசு தான். அப்போ தமிழர்கள் சொல்கிறது தான். இதில் என்ன ஏதாவது வித்தியாசம் இருக்குதா?
அவர் தமிழர்களையோ தமிழ்நாடுங்கிற சொல்கிறப்ப அவர் எப்பவுமே யோசிக்க மாட்டார். நீங்கள் வந்து ஒரிசா தேர்தலில் பூரி ஜெகநாதர் கோயில் ஆலய கோயிலுடைய கஜானா சாவி எங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்குது, அந்த கஜானாவில் இருக்கக்கூடியதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு போகுதுன்னு பேசினவர் தான். அது தேர்தல் நேரத்தில் அப்படி ஒன்று. பீகாரில் அவர் அப்படி பேசியதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், திமுக தொந்தரவு பண்ணுற, அவர் சொன்ன அப்படியே வச்சுக்கோமே, நம்ம திமுக தொந்தரவு செய்கிறதுன்னு அவர் பேசுகிறாரு அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட திமுக கூட நீங்கள் என்ன இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறது தான். ஆனால் அது அநேகமாக அது எதிர்மறையான விளைவுகளை தான் அங்கே ஏற்படுத்தும். ஏன்னா அநேகம் இங்கேருந்து ஒரு வேளை ஓட்டு போட போகிறவங்க கூட சிரிச்சுட்டே தான் போவாங்க. நான் அங்கே சில பேர்கிட்ட பார்த்து பேசினேன், நான் சிரித்தாங்க சிரித்தாங்க தேர்தல் நேரத்தில் எதை வேணாலும் பேசுறதுக்காக அவர் அப்படி பேசிட்டாரு, நாங்களாம் எப்படி இருக்கும்.
ம்
இன்னொருத்தர் என்ன சொன்னார்னா, எங்களுக்கு இதை பாதிப்பை ஏற்படுத்திடக்கூடாதுங்கிறாரு அவர்.
bjp, பீகார்காரர்.
ஆஹா, பீகார்காரர் சொல்கிறாரு, நாங்கள் எங்களை யாரும் தொந்தரவு பண்ணலை, தொந்தரவு பண்ணாத போது தொந்தரவு பண்ணுறேன்னு சொன்னால் எங்களை வந்து அது பாதிச்சிடாதா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. இவர் எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிறாரு அப்படி. இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளிகளில் தொண்ணூற்றி ஒம்பது விழுக்காடு தொழிலாளிகளுடைய மனநிலை இதுதான். ஆனால் என்ன பிரச்சனைனா, நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த சர் இருக்குல்ல, இந்த சர்ல நீக்கப்பட்ட வாக்காளர்கள் இவர்களாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் உங்கள் கண்டிஷன் சொல்கிறீங்கல்ல, படிவத்தை நிரப்பி தராவிட்டால் இருக்காது.
ஆமாம், அப்போ இவங்கெல்லாம் கொடுக்கலையோ, நாளைக்கு எங்காவது அங்கே பிரச்சனைன்னு வரும்போது பழி தூக்கிக்கு போட்டுடலாம்னா
ஆ ஏன்னா இவங்க இங்கே இருந்தாங்க, தெரியாது இவங்களுக்கு. இன்னும் இவங்க எல்லாரும் என்ன இங்கே உட்காந்துட்டு அங்கே உள்ள வாக்காளர் பட்டியலை பார்த்து
பழைய மாதிரி வாக்காளர் பட்டியல் இருக்குன்னு நினச்சிட்டு போவாங்க,
தேர்தலுக்கு வாக்கு போடுறதுக்கு போகணும்னு கிளம்பி கூட போகலாம், போன பிறகு தெரியும் எனக்கு.
இந்த ஓட்டு இல்லைன்னு.
அந்த ப அப்படிதான் நடந்திருக்கலாம்னு தோணுது. இப்போ இதே நிலைமை தமிழ்நாட்டிலையும் வரலாம்.
ஓஹோ,
இங்கேருந்து வெளியே போயிருக்காங்க, மூணு மாதம் ஆறு மாதம் பத்து மாதத்துக்கு வெளியே போனாங்க, ஒரு வருஷம் இல்லை வேறு இடத்துல வேலை பார்க்குறாங்க. ஆனால் வாக்காளர் இங்கே தான் இருப்பாங்க பொதுவாகவே தான். நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ நான்லாம் வந்து
இல்லை, இப்போ மைக்ரேட்டிங் இது வந்து அதிகம், ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போகிறது.
இல்லை இப்போ நான் இல்லை இப்போ நாங்கள் நான்லாம் இப்போ சர்வீஸில் இருந்தேன், என்னுடைய வாக்கு எப்பயும் இங்கே தான் இருக்கும். நாங்கள் தபால் ஓட்டு போடுவோம் நாங்கள். இப்போ நான் இங்கே இருக்கும், நான் இங்கே இல்லை. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இந்த ஆர்மி ஏர்ஃபோர்ஸ் நேவியில் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் இவங்க நிரப்பி தரமாட்டாங்க. அப்போ இவங்களுடைய வாக்குகள்லாம் எங்கே போகும்?
தெரியல. இது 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 வந்து நம்ம அதனால தான் கேள்விகள் வருது. நீங்கள் என்ன பண்ணுனீங்க? இப்போ பீகாரில் என்ன நடந்திருக்கு? தமிழ்நாட்டில் பண்ணுங்க, வேண்டாம்னு சொல்லலை. மேற்கு வங்கத்தில் பண்ணுங்க, கேரளாவில் பண்ணுங்க, எல்லா இடத்துலையும் பண்ணுங்க, இந்தியா முழுக்க பண்ணலாம்.
அதுக்கான அவகாசம் எடுத்துக்குங்க.
ஏன்னா இது கடந்த முறை நடந்தபோது இரண்டு ஆண்டுகளுக்கு அவகாசம் எடுத்துக்கிட்டாங்க. இது இப்போ உடனே பண்ணி முடிக்கிறதுங்கிறது எப்படி இப்போ இந்த நேரத்தில் அப்படிங்கிறது தான் நமக்கு அந்த சந்தேகங்களை எழுப்பக்கூடிய விஷயமா இருக்குது. அநேகமாக திமுகவை பற்றி அங்கே பேச, ஏன்னா அதுக்கப்புறம் பேசலை அது பேசலை.
ஆமாம், அதுக்கப்புறம் பேசலை,
அப்போ என்னன்னா இந்த எதிர்மறை விளைவு எப்படி இருக்கும், இங்கேருந்து தகவல் போயிருக்கும்ல, இங்கே உள்ள பீகாரிஸ் எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு இங்கே உள்ளவங்களாம் சொந்தக்காரங்கிட்ட பேசுவாங்க.
உருவாக்கிறோம். ம் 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 ம்
modi பேசியிருக்கார் அப்படிங்கிறத இங்கே உள்ளவங்க சொந்தக்காரங்கிட்ட பேசுவாங்க, அவருக்கு தேவையில்லாம பேசுகிறாருன்னு கூட இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து நிச்சயமாக தகவல் போயிருக்கும். அதனால அதுக்கப்புறம் பேசலை. ஒரு வேளை மறுபடி பேசினா விளைவுகள் அவருக்கு எதிராக கடுமையாக அது இருக்கும். ஏன்னா அவனுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு பேச்சாக தான் அது மாறும்.
பீ பீகாரை பொறுத்தளவு எந்த அளவுக்கு பாஜக அவங்களுக்கு எதிர் என்ன எதிர்பார்ப்பு இருக்காங்க? பெரிய எதிர்பார்ப்பு ஏதாவது இருக்கா பீகார் தேர்தலை பொறுத்த?
bjp யுடைய எதிர்பார்ப்பை பற்றி முதல்ல சொல்லிடுவோம் நம்ம.
ம்
ஏன்னா அங்கே bjp யுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு சொன்னால், ஏன்னா அவங்க அதனால தான் சின்ன சின்ன கட்சிகள் கூட விடாமல் சேர்த்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், மகாராஷ்டிரா மாதிரி ஒரு நிலைமை அங்கே வரணும் அவங்க எதிர்பார்க்குறாங்க.
ம் ம்
பெரிய அளவு பெரும்பான்மையோட கூட்டணி ஜெயிக்கணும். ஆனால் நிதிஷ்குமாருடைய ஆதரவு இல்லாமல் அங்கே ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும்.
ம் ம் ம்
இதுதான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு. அதுக்கு தான் சிராக் பாஸ்வானுக்கு சண்டை போட்டு இருபத்தொம்போது தொகுதிகளை, அதுவும் வலுவான தொகுதிகளை வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
இங்கே எப்படி bjp யும் அஜித் பவாரும் சேர்ந்தாலே ஆட்சி அமைச்சிடலாங்கிற மகாராஷ்டிரா நிலைமை உருவாச்சு. ஏக்நாத் ஷிண்டேயை விட்டுறலாம். அதனால் ஏக்நாத் ஷிண்டே தான் முதலமைச்சர்னு பேசிகிட்டு இருந்தவங்க தேர்தலுக்கு பிறகு அவரை பற்றி பேசவே இல்லை. வேணும்னா வா துணை முதல்வராக இருந்துக்கோங்கிற நிலைமையை உருவாக்குன மாதிரி அவங்க அப்படி ஒரு பீகாரில் நிலைமை வரணும் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அப்படி ஒரு நிலைமை வருமானு நமக்கு தெரியல. ஏன்னா நிதிஷ்குமார் வந்து ஏக்நாத் ஷிண்டே கிடையாது.
<laughs>
அதுதான். ஏன்னா நீங்கள் இருபது ஆண்டுகளாக அங்கே அவர் முதலமைச்சர், எப்படியோ அவர் இங்கே இருப்பார் அங்கே இருப்பார், ஆனால் அவருக்கான ஓட்டு கிடச்சிட்டே இருக்குது, அவர் தொடர்ந்து இருக்கார்.
ஆனால் இருபது ஆண்டுகளாக அவர் முதலமைச்சர் முதலமைச்சர்.
அதனால் அது bjp யுடைய எதிர்பார்ப்புங்கிறது அது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், தேசிய ஜனநாயக கூட்டணியே ஜெயிச்சா கூட அங்கே நிதிஷ்குமாருடைய ஆதரவு இல்லாமல் bjp யும் சிராக் பாஸ்வானும் சேர்ந்து ஆட்சி அமைக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம் ம்
ஏன்னா போன முறை எழுபத்தி நான்கு தொகுதிகளை bjp ஜெயிக்குது, நாற்பத்தி மூணு தொகுதி தான் நிதிஷ்குமார் கட்சி ஜெயிக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, நிதிஷ்குமார் கட்சி நின்ன இடங்கள் எல்லாத்துலேயும் சிராக் பாஸ்வான் தன்னுடைய வேட்பாளர் நிறுத்தி ஓட்டை பிரிச்சார்.
ம் ஓஹோ
bjp எதிராக நிறுத்தலை அவர், bjp எதிராக நிறுத்தலை.
ஓ
எங்கள் குறி வந்து இவர் தான் சொல்லி அப்போ நிறைய இடங்கள்ல தோத்துறாங்க.
இவர் தான் நிதிஷ்குமார் தான் தோத்துடுறாங்க.
என்ன சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நான்கு தொகுதிகளில் இந்த இரண்டாம் இடம் வாங்கின நிதிஷ்குமாருடைய கட்சி அந்த வாக்கு வித்தியாசம் பார்த்தோம்னா அதை விட அதிகமாக சிராக் பாஸ்வான் கட்சி வேட்பாளர் வாங்கியிருக்காரு.
ம் தொகுதிகளில் ம்
இப்படி ஒரு கணக்கு சொன்னாங்க. ஆனால் இந்த முறை அந்த அளவுக்கு அவருக்கு பாதிப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான்.
எதிர்ப்பு இல்லை. ம்
அதாவது ஒட்டுமொத்தமாக மக்கள் வந்து ஆட்சியில் இருக்கிறதுக்கு எதிராக ஓட்டு போட்டாங்கன்னா அது வேற மாதிரி. ஆனால் bjp அதிகமாக ஜெயிச்சு நிதிஷ்குமார் கம்மியாக ஜெயிக்கிற மாதிரியான நிலைமை இந்த முறை இல்லை.
இருக்காது.
இந்த நிலைமை என்ன அப்படின்னு சொன்னால், சிராக் பாஸ்வானுடைய கட்சி அந்த பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும், ஜெயிக்கக்கூடிய பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும்.
ம்
இதுதான். அதனால் நிச்சயமாக ஒரு கூட்டணி ஆட்சியாக அது ஜனதாதளத்தை உள்ளடக்கிய ஆட்சியாக தான் அது இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். நான் நிலைமை எப்படி வரும் நம்ம முடிவுகள் வந்த பிறகு நம்ம பார்க்கலாம்.
ம் பரவாயில்ல.
நம்ம
பீகாரை பற்றி நிறைய விஷயங்கள், தெரியாத விஷயங்கள், தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு தெரியாத விஷயங்களை ரொம்ப எளிமையாக சொன்னீங்க. இன்னொரு சந்திப்பில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.